அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய வாழ்க்கையை இப்போ எப்படியா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பழைய வாழ்க்கையிலிருந்து மிக நீண்ட தூரம், பல கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம வந்து ரொம்ப பிரயாணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஒரு கிரேசி, அட்வான்ஸ்மெண்ட், அட்வான்ஸ்மெண்ட், அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அட்வான்ஸ்மெண்ட்னால நம்மளுடைய வாழ்க்கையினுடைய உண்மையான அந்த சாராம்சத்தை, அந்த இயற்கையாக வாழ்கின்ற அந்த கலாச்சாரத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இன்னைக்கு செயற்கை முறையில நம்ம வாழ்ந்துட்டு வரோம். ஸோ இந்த செயற்கை நுண்ணறிவு இன்னும் அதை வந்து நம்ம தீவிரப்படுத்த போகுது. ஸோ அதன் பின்னாடி நாமெல்லாம் ஓடி ரொம்ப டயர்ட் ஆகிட போகிறோம். ஸோ அப்படி டயர்ட் ஆகிட்டு ஒரு நாளைக்கு நாம் எதையெல்லாம் தொலைச்சோமோ, எந்த வாழ்க்கை முறையெல்லாம் அது ரொம்ப பழசு, ரொம்ப ஸ்லோ அப்படின்னெல்லாம் வந்து நம்ம விட்டு கொடுத்து நம்ம புதிய முறைக்கு வந்தோமோ, அந்த பழைய வாழ்க்கை முறையெல்லாம் அதை வந்து இனம் கண்டு புதிய முறையில ரொம்ப காஸ்ட்லியா நம்மக்கிட்டே வந்து அது சேரப்போகுது. ஸோ அது இன்னைக்கே சில இடங்கள்ல அதனுடைய அடையாளங்களை பார்க்கலாம். பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுங்களெல்லாம் போனீங்கன்னாக்கா மண் சட்டி சோறு, அதுக்கப்புறம் வந்து மண் குவளையில வந்து காஃபி, டீ, அதே போல கும்பகோணம் டிகிரி காஃபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பித்தளை டம்ளர்ல கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஏற்கனவே நம்ம பாரம்பரியமா பயன்படுத்திட்டு வந்த அந்த முறைகள் இன்னைக்கு வந்து அதை புதுசா அதை வந்து தூசி தட்டி இன்னைக்கு வந்து நமக்கு இன்னும் காஸ்ட்லியா வந்து அதை நம்ம கைக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அப்போ பழைய முறைதான் சிறந்தது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சும் கூட ஏன் நம்ம வந்து அதை பின்பற்றக்கூடாது அப்படின்னா, அந்த ஈகோ, அந்த அந்த கலாச்சாரத்தின் மீது இருக்கிற, இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ்மெண்ட் மீது இருக்கிற நமக்கான அந்த மோகம் தான் நம்மளை வந்து அதை வந்து விலக்கி வைக்குது. ஸோ ஒரு காலத்துல பானையில சாப்பாடு செய்வாங்க. நானே கண் கூட பார்த்துருக்கிறேன். பொங்கலுக்கு சாப்பாடு செஞ்சாங்கன்னா அதை வந்து மயிலார் பண்டிகை வரைக்கும் தண்ணி ஊற்றி வச்சு, தண்ணி ஊற்றி வச்சு அதை கரைச்சி கரைச்சி குடிச்சு குடிப்பாங்க. அதே போல அந்த காய்கறிகள்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி செய்வாங்க, பொரியல் மாதிரி. அதை சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் வந்து அதை சூடு பண்ணி சாப்பிட்டு அன்னைக்கு ஜனங்க வந்து ஆரோக்கியமா இருந்தாங்க.
அன்னைக்கு வந்து எந்த கேன்சரும் வரல, எந்த சுகர் இல்லை, எந்த பிபி இல்லை, எந்த கொலஸ்ட்ரால் இல்லை, எந்த ஒரு வியாதியுமே அன்னைக்கு இல்லை. மக்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். அன்னைக்கு இயற்கையோடு இயற்கையா ஒன்றி வாழ்ந்ததுனால மக்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியம் இருந்தது. இன்று இயற்கையை விட்டு நம்ம மிகவும் நாகரிகம் என்ற போர்வையில மிக தூரம் நம்ம வந்துட்டதுனால இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் வந்து நோய். பிறந்த குழந்தைக்கே சுகர் இருக்கு, பிறந்த குழந்தைக்கே ஹார்ட்ல ப்ராப்ளம், பிறந்த குழந்தைக்கே பிபி இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுகரினுடைய தாயகமாக விளங்குது. ஸோ எதுலெல்லாம் வந்து தாயகமாக விளங்குது அப்படிங்கிறது ஒரு வரையறையே இல்லாத போயிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அந்த மண்பானைகள் நாம் ஏன் வந்து மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது? அந்த மண் அடுப்புகளும் விறகு அடுப்புகளையும் நாம் ஏன் மறுபடியும் வந்து துவங்கக்கூடாது? நம்மளுடைய மனதை ஏன் நாம் தூசி தட்டி நாம் பழையவைகளை மீட்டு ஏன் கொண்டு வரக்கூடாது? இது ஒரு சின்ன முயற்சியா நம்ம செஞ்சு பார்த்தா நம்மளுடைய வாழ்நாள் ஆயுள் நாட்கள் கூடலாம் இல்லையா? நம்ம டாக்டருங்களுக்கு செலவு பண்ற காசு நம்ம வந்து சேமிக்கலாம் இல்லையா? ஸோ நாகரிகத்தின் போர்வையில, அட்வான்ஸ்மெண்ட் டெக்னாலஜின்ற போர்வையில கண்ட கண்ட பொருட்களை எல்லாம் வாங்கி அதுல சமைச்சு இன்ஸ்டன்டா குக்கர்ல 5 நிமிஷத்துல விசில் வந்து அதுல வந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து 50 வயசுல சங்கு ஊறிடுறாங்க. அந்த குக்கரு விசில் ஊதுது இல்லையா, அது எதை குறிக்குது அப்படின்னா உனக்கு சீக்கிரமா சங்கு ஊத போறாங்கடான்னு குறிக்குது. அதை நம்ம என்ன பார்க்கறோம், அதை தெரியாம குக்கரை வாங்கி வச்சு அதுல வந்து நல்லா போட்டு அதை வேக வச்சு சாப்பிடுறோம். ஸோ யூஸ் பண்ற கேஸ் முதற்கொண்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ்மெண்ட்னு சொல்லிட்டு நம்மளுடைய பழமையை நம்ம மறந்ததுனால நமக்கு எல்லா நோய்களும் எல்லா பிரச்சனைகளும் நமக்கு வந்து சேருது. அதன் விளைவா நம்மளுடைய ஆயுள் நாட்கள் ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. ஸோ எங்க பாட்டி 98 வயசு வரைக்கும் நல்லா ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. அந்த 98 வயசுல கூட ஒரு முடி கூட நரைக்கல. அவங்களுக்கு பல்லு நல்லா இருந்தது. அந்த 95 96 வயசுல கூட அவங்க பட்டாணி கடகடான்னு சாப்பிடுவாங்க. அதே போல கண்கள் நன்றாக தெரிந்தது. கண்ணு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு, சாவுற வரைக்கும் கண்ணு நல்லா தெரிஞ்சு. நியூஸ் பேப்பர் வாசிப்பாங்க. ஸோ அன்னைக்கு காலையில், அன்னைக்கு அவங்க 2ஆம் கிளாஸ் தான் படிச்சிருந்தாங்க, 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருந்தாங்க. அந்த நியூஸ் பேப்பரை அழகா வாசிப்பாங்க 98 வயசு வரைக்கும். ஸோ கண்ணு நல்லா தெரிஞ்சு, காது நல்லா கேட்டுச்சு, பல்லு நல்லா இருந்தது, அவங்க நல்லா நடமாடிட்டு இருந்தாங்க, உடல்ல நல்ல ஸ்டாமினா இருந்தது. எந்த ஹாஸ்பிட்டலுக்குமே அவங்க போகல. படிக்கிற படிப்பும் நன்றாக இருந்தது. இன்னைக்கு படிக்கிற படிப்பு உட்பட நம்ம ஆரோக்கியம் உட்பட எல்லாவற்றையும் தொலைத்து நிற்கிறோம்.
ஸோ யாருக்கெல்லாம் வந்து தன்னுடைய ஆரோக்கியத்தின் மேல வந்து அக்கறை இருக்குதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ, நம்ம நல்லா ஆரோக்கியமா டாக்டருங்களுக்கு வந்து ஃபீஸ் கொடுக்காம ஹாஸ்பிட்டலும் வீடுன்னு தெரியாம யாரெல்லாம் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, தயவு செஞ்சு இந்த டெக்னாலஜி மோகத்தை விட்டுட்டு, அட்வான்ஸ்மெண்ட்ன்ற மோகத்தை விட்டுட்டு, நம்மளை பின்னோக்கி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தொலைச்ச அந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து அதை வாழ பழகுவோம். இவ்வளவுதாங்க சிம்பிள். காலையில எழுந்தீங்களா, ஒரு அடுப்பு பத்த வச்சிங்களா, ரெண்டு விறகு வச்சிங்களா, அது பாட்டுக்கு எரிய போகுது. ஒரு மண் சட்டியில சோறு ஆக்குங்க, ஒரு மண் சட்டியில குழம்பு வைங்க, தப்பே இல்லைங்கிறேன். நாலு பேரு பார்த்து சிரிச்சுட்டு போக போறாங்க, அவ்வளவுதானே. இன்னும் இந்த காலத்துல போய் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல போறாங்க, அப்படிதானே? இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தான் அவங்க சொல்லுவாங்க. அடுத்த கொஞ்ச காலம் கழிச்சு என்னப்பா நீயும் மாறிட்டியா, நம்மளும் அவங்கள பார்த்து கேலி கிண்டல் பண்ணலாம். அந்த நாள் கூடிய சீக்கிரத்துல வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி மண் சட்டியில வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடுங்க. ஆலம் விழுதை வந்து பல் விளக்கத்துக்கு வச்சுக்கோங்க. அதே போல எதெல்லாம் பழமைன்னு தருதோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து மறுபடியும் வந்து அதை தோண்டி எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணி அதுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்தோம்னா நம்மளுடைய உயிரோட்டம் மிக நீண்ட நாட்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சின்ன காணொலியினுடைய கருத்து. சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு ஜோக்கா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். நம்மால ஒருத்தன் அமெரிக்காவுக்கு சொந்தக்கார வீட்டுல ஒரு 10 நாள் தங்கிட்டு வரலான்னு போனோம் கிளம்பி டூர் விசாவில். ஸோ அப்படியே தெருவுகளெல்லாம் சுத்தி முத்தி பார்க்குறப்ப அங்க ஒரு விளம்பர பலகையை பார்த்தான். 20 நாட்களில் உடம்பை குறைக்க வேண்டுமா, உள்ள வாங்க அப்படின்னு போட்டிருந்தது. அங்க உள்ள போன உடனே ஒரு நல்ல பளபளன்னு இங்கிலீஷ்கார பொண்ணு, உங்களுக்கு தெரியும், நல்லா வெள்ளை வெள்ளையன்னு பளிச்சுன்னு நம்ம ஆளுக்கு வந்து அப்படியே கண்ணு மிசு மிசாங்குது. அடாடா என்ட்ரன்ஸே ரொம்ப நல்லா பிரகாசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ள போனோம். எங்க நான் வந்து என்னுடைய உடம்பை குறைக்கணும், எனக்கு ரொம்ப வெயிட்டா இருக்குது, நல்லா சூர்யா மாதிரி நல்லா 6 பேக் வச்சிருக்கணும், அதே மாதிரி விஜய் மாதிரி நல்லா ஸ்லிம்மா இருக்கணும், நம்ம சிவகார்த்திகேயன் மாதிரி நல்லா நெளிஞ்சு கிழிஞ்சு டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் இருக்கணும், பிரபுதேவா மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளான உடம்பு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த 20 நாள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம்னு இருக்கிறேன். ஓகே, 5000 ரூபாய் கட்டுங்க அப்படின்னா இவனுக்கு அபுக்குன்னு மாதிரி போயிடுச்சு. ஆனாலும் பொண்ணு நல்ல பளபளன்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த இதுல என்ன சொல்லிட்டா 5000 ரூபாய் வந்து கட்டியாச்சு. சரி, நீங்க அங்க ஒரு ஹால் இருக்கு, அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டா அந்த பொண்ணு. ஸோ அவரை கூட்டிட்டு ஒரு சின்ன பொண்ணு உள்ள போகுது. நீங்க இந்த ஹாலில் தான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு, நீங்க உள்ள போலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்க உள்ள அனுப்பிட்டு கதவு சாத்திடுச்சு. ஸோ உள்ள அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னாக்கா அங்க இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் செதறி கிடக்குது. இப்படி சுத்தி முத்தியமா பாக்குறான், ஒரு மூலையில ரொம்ப அழகா ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா. இவனுக்கு பக்குன்னு பத்திக்கிச்சு. அடடா, அமெரிக்காவுல நம்மள ரூம்ல வச்சு போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு மோகம். அந்த பொண்ணு எப்படியாவது அட்லீஸ்ட் தொட்டாவது பார்த்துடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து துரத்துறாங்க.
இவங்கிட்ட இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சு அந்த ஹால் ஃபுல்லா அந்த ஃபர்னிச்சர்ஸ் உள்ளெல்லாம் நுழைஞ்சு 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 ஓடுறா. இவன் துரத்த அவ ஓட, இவன் துரத்த அவ ஓட, இவன் துரத்த அவன் ஓட. இதே மாதிரி ஒரு மணி நேரம் முடிஞ்சிடுச்சு. இவனுக்கு மூச்சு இறைச்சி வேர்த்து கொட்டிடுச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து அந்த பணிப்பெண் வந்து டோரை திறந்து வாங்க போகலாம் அப்படின்ட்டான். இன்னும் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கலையே அப்படின்னா இவன், இவ்வளவுதாங்க ட்ரீட்மெண்ட்டு, இதே தொடர்ந்து 20 நாளைக்கு போனீங்கன்னாக்கா உங்க உடம்பு வந்து குறைஞ்சிடும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் போனாக்கா மறுபடியும் அங்கே ஒரு இது இருக்குது, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு. அதுக்கு எவ்வளோ ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாய். ஸோ ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டே இந்த அளவுக்கு அமக்கலமா இருக்குது, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னாக்கா இன்னும் செம்ம ஜோரா இருக்குன்னு சொல்லிட்டு இவன் கற்பனை உலகத்துல இருந்தவன் இந்த வந்ததும் வந்துட்டு அமெரிக்காவுக்கு, நம்ம எப்போ வந்து திருப்பி அமெரிக்காவுக்கு வர போறது, அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டையும் என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு இவனுக்கு கற்பனை எல்லாம் வேற எங்கேயோ போயிடுச்சு. ஸோ மறுபடியும் 10,000 கட்டிட்டு இன்னைக்கே நான் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனான். மறுபடியும் வந்து ஆப்போசிட்ல இருக்க ஒரு ஹாலுக்கு அந்த அந்த பணிப்பெண்ணு அவனை கூட்டின்னு போனான். கூட்டின்னு போயிட்டு உள்ள விட்டுட்டு வெளியே தாப்பால் போட்டுட்டான். அதே மாதிரி ஏற்கனவே பார்த்த அந்த ஹால் மாதிரி இந்த ஹால்லையும் வந்து அந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப செதறி கிடக்குது. சுத்தி முத்தியும் பாக்குறான், எங்கேயாவது பொண்ணு இருக்குதான்னு பார்த்தாக்கா பொண்ணு எங்கேயும் இல்லை. ஒரு மூலையில வந்து ஒரு 70-80 வயசு மதிக்கத்தக்க ஒரு கிழவி உட்காந்துருக்குறான். என்னடா அது கிழவியா இருக்குதேன்னு சொல்லிட்டு அச்சா அப்படின்னும் போதே இப்ப அந்த கிழவி என்ன பண்றான்னா இவனை துரத்துறான். ஐயோ தப்பிச்சா போதும் அந்த கிழவி கிட்ட இருந்து சொல்லிட்டு இவன் ஓடுறான், அவன் துரத்துறான், இவன் ஓடுறான், அவன் துரத்துறான், இவன் ஓடுறான், அந்த கிழவி துரத்துறா, தப்பிச்சா போதும்டான்னு சொல்லி உயிர் பயம் குடிச்சிட்டு மூச்சு அரைக்க மறுபடியும் ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த மாதிரி அதே பணிப்பெண் வந்து கதவை திறக்கிறான். என்னம்மா இப்படி பண்ணிட்டே பண்ணா, இதுதாங்க ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், இது ஒரு வாரத்துக்கு பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு உடம்பெல்லாம் சுத்தமா குறைஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இன்ஸ்டன்ட் தீர்வு எதுக்குமே இல்லை. ஸோ ஒரு தலைவலினாக்கா அது வந்துட்டு போட்டுமே 2 நாளைக்கு கஷாயம் வச்சு குடிங்களேன். ஒரு ஜுரம்னாக்கா ஏன் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க? அதுலயும் சில பேருக்கு வந்து சிஎம்சிக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தாதான் அதுல வந்து ஒரு திருப்தி. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் சிஎம்சில ட்ரீட்மெண்ட் பார்க்கறான்னா நம்மளும் ஈக்குவலா சிஎம்சில ட்ரீட்மெண்ட் பார்த்தாதான் நமக்கு ஒரு கௌரவம் அப்படின்னு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுல கூட ஒரு கௌரவம். பெரிய ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்தாக்கா பெரிய பெரிய ஆளுன்னு நினைப்பு. வீட்டுல ஒண்ணு இல்லடி, வீட்டுல ஒண்ணு இல்லை, தொலைக்கு போட்டு ஆக்குறேன்னா எவனோ ஒருத்தன். அந்த மாதிரி வீட்டுல தொண்டத்துக்கு சோறு இல்லை, ஆனா கொப்பளிக்கிறதுக்கு பன்னீர் கேக்குது. ஸோ சிஎம்சில வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாதான் சாதாரண தலைவலி ஜுரம் போகுமா? சாதாரணமா ஒரு நர்சிங் ஹோம்லயோ வீட்டுல வந்து கஷாயம் காய்ச்சி குடிச்சாலோ தலைவலி போகாதா? அந்த காலத்துல நம்ம எல்லாம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்? அங்க இங்க இருக்கிற 2 புல்லு பூண்டை புடுங்கி காய்ச்சி குடிச்சோம், எல்லா ஜுரமும் தலைவலியும் பட்டா பறந்து போயிடுச்சு. எங்க பாட்டி 98 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. ஆனா எந்த ஹாஸ்பிட்டலுக்குமே போல, கடைசி வரைக்கும் அவங்களுக்கு எந்த நோயுமே இல்லை. ஸோ ஆரோக்கியமா தான் வாழ்ந்துட்டு போனாங்க. ஸோ அதை போல நம்ம இன்ஸ்டன்டா இன்ஸ்டன்டா எல்லாத்துக்குமே நம்மளோட மனசை வந்து பழகிட்டு அதுல இருந்து வெளியே வரணும்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸோ தயவு செஞ்சு அதுல இருந்து வெளியே வந்து நம்ம எதையெல்லாம் தொலைச்சோமோ அது எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்து அதை வாழ பழகுவோம். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், அக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான்னா பார்க்காதீங்க. நாளைக்கு நம்ம சிஎம்சில படுத்துட்டு இருந்தோம்னா சும்மா கண் துடைப்புக்காக ரெண்டு ஆப்பிள் வாங்கிட்டு வந்து இவன் எப்ப சாப்பிடான், இவன் எப்ப சாப்பிடுவான் சாவான், நம்ம வீட்டை எப்ப வாங்கிக்கலாம் தான் அவன் பார்த்துட்டு இருப்பான். ஸோ அடுத்தவர்களை கண்டு நீங்கள் சூடு போட்டுக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையினை, நீங்கள் துளைத்த வாழ்க்கையினை மீட்டெடுத்து மறுபடியும் அதை வாழ பழகுங்கள். இதுவரை தொடர்ந்து பொறுமையோடு கண்டு ரசித்த அனைத்து யூடியூப் வியூவர்ஸ்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.